தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக இருந்த நடிகை மோகினி இப்பொழுது மத போதகராக மாறியுள்ளது பலரையுமே ஆச்சரியத்தில் ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சாவூரைச் சேர்ந்தவர் நடிகை மோகினி. கடந்த 1991வது வருடம் ஈரமான ரோஜாவே படத்தின் மூலமாக தமிழில் அறிமுகமானார். அதே வருடம் தெலுங்கிலும் ஆதித்யா 369 என்ற படத்திலும் ஹிந்தியில் டான்சர் என்ற படத்திலும் அடுத்தடுத்து நடித்து பிரபலமானார். எனவே தமிழ் பட வாய்ப்புகள் மட்டுமில்லாமல் ஹிந்தி, கன்னடம், மலையாளம் என மற்ற மொழி படங்களிலும் பிஸியாக நடிக்க தொடங்கினார். கொழு கொழு கன்னங்கள், பூனைக்கண், ஸ்டைலிஷான பேச்சு, ரசிகர்களை கவர்ந்த தன்னுடைய அழகால் கவர்ந்த மோகினி முன்னணி நடிகையாக இருக்கும் போதே கடந்த 1999வது வருடம் பாரத் கிருஷ்ணசுவாமி என்பவரை திருமணம் செய்து கொண்டு அமெரிக்காவில் செட்டிலானார். திருமணத்திற்கு பின்பும் ஒரு சில மலையாள படங்களில் நடித்த இவர் தமிழில் கடைசியாக கடந்த 2000 வருடம் எடுக்கப்பட்ட குற்றப்பத்திரிகை படத்தில் நடித்து வந்த நிலையில் இந்த படம் வெளிவராமலேயே கைவிடப்பட்டது. 2006ஆம் வருடம் மலையாளத்தில் வெளியான கலெக்டர் திரைப்படத்தில் கடைசியாக நடித்திருந்தார். பின்னர் தன்னுடைய கணவர் மற்றும் 2 மகன்களை கவனித்துக் கொள்ள சினிமாவை விட்டே ஒதுங்கினார். தற்போது இவர் மதபோதகராக மாறியுள்ளது பலரையும் ஆச்சரியப்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் சமீபத்தில் இவர் அளித்த பேட்டி ஒன்றில் தன்னுடைய குடும்ப வாழ்க்கை நன்றாக சென்று கொண்டிருந்த நிலையில் சில நிகழ்வுகள் காரணமாக உடலளவிலும் மனதளவிலும் கடுமையாக பாதிக்கப்பட்டதாகவும் இதனால் தற்கொலை எண்ணமும் வந்தது. இதற்காக பல மருத்துவர்களை நாடிய போதும் தீர்வு கிடைக்கவில்லை. இந்த நிலையில்தான் போதனைகள் தனக்கு ஆறுதலை கொடுத்தது. அதில் எனக்கு நிம்மதி கிடைத்ததால் தொடர்ந்து அந்த பணியை செய்து வருவதாக கூறியிருக்கிறார். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.